நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த கோபப்பிரசாதம் அடிகள் எழுபத்தாறு முதல் எண்பது வரை. தனை முன்பிட்டு தாம் மற்று நினைப்போர் மாமுயல் விட்டு காக்கை பின் போம் கலவர் போலவும் விளக்கங்கிருப்ப மின்மினி கவரும் அளப்பரும் சிறப்பில் ஆதர் போலவும். இதன் பொருள், முயல் விட்டு காக்கை பின் போவது போல என்பது ஒரு பழமொழி. அப்பர் பெருமான் தேவாரத்திலும் இப்பழமொழி இடம்பெற்றுள்ளது. வேட்டையாடுபவன் முயலின் பின் விடாது சென்றால் பயன் பெறுவான். அதை இடையில் விட்டுவிட்டு காக்கை பின் போனால் யாது பெறுவான்? ஒன்றையும் பெறான். இது பயன் தருவதை விட்டு பயன் தராததை தொடர்வதற்கு ஓமையாகும். கலவர் என்பது வேட்டையாடுபவரை குறிக்கும். அதுபோன்று விளக்கிருக்க மின்மினி தீக்காய்தல் என்பதும் முன்பு கூறியது போன்று ஒரு பழமொழியாகும். இவ்விரு பழமொழியும் இறைவனுடைய திருவடியை பற்றாது விடக்கூடிய அறிவில்லாதவர்க்கு ஓமையாக இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது.